அனைவருக்கும் வணக்கம். தேவ லக்னம் அப்படின்னு ஒரு லக்னம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தேவ லக்னத்தோட பயன் என்ன அப்படின்னா, இந்த தேவ லக்னம் யாருக்கெல்லாம் அமையப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மிகச்சிறந்த குலதெய்வ அருளாசி பெற்றவர்கள், பெண் தெய்வங்களின் அருளாசி பெற்றவர்கள். மொத்தத்தில் தேவ லக்னம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுடைய பரிபூர்ண கடாட்சம் நிறைந்த லக்னம். தேவ லக்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்கு திரிகோணங்களில் என்ன ராசி வருதோ அந்த ராசியில் திரிகோணங்கள் வரக்கூடிய ராசியில் எது உபய ராசியாக வருதோ அந்த உபய ராசி தான் தேவலக்னம். இப்போ உதாரணத்துக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சந்திரன் தனுசில் இருக்குது. அப்போ ரூல் என்ன தேவலக்னத்துக்கு? சந்திரன் இருக்கக்கூடிய ராசிகளில் திரிகோண ராசிங்கிறது தனுசு வரும். தனுசு, மேசம், சிம்மம், இந்த 3 ராசி வருது இல்லையா? அப்போ இந்த 3 ராசியில் உபய ராசி எது? தனுசு தான். அப்போது இந்த தனுசு அப்படிங்கிறது தேவலக்கணமாக இருக்கும். அப்போ இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும், பெண் தெய்வங்களுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இவர்களுக்கு இயற்கையாகவே இறையருள் மேல் ஈடுபாடு உண்டு. எல்லா தெய்வங்களும் இவர்களுக்கு அருள் புரியும். தேவலக்னம் அப்படின்னாலே குறிப்பாக பெண் தெய்வங்களுடைய கடாட்சம் நிறைய பெற்றவர்னு அர்த்தம். அப்போ இவங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் தான். யாருக்கெல்லாம் தனுசில் சந்திரன் இருக்கிறதோ, நீங்கள் மூல நட்சத்திரமாக இருக்கலாம், பூராட நட்சத்திரமாக இருக்கலாம், உத்திராட நட்சத்திரமாக இருக்கலாம், எந்த நட்சத்திரமாக இருந்தாலுமே தனுசில் சந்திரன் இருக்கும் பொழுது திரிகோண ராசிகளில் உபய ராசி எதுவோ அதுதான் தேவலக்கணம். அப்போ தனுசு ராசியில் சந்திரன் இருந்தால் தனுசு ராசி தான் அவர்களுக்கு தேவலக்கணம். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.